ஐயோ, நேரம் ஆயிடுச்சு. வேகமா எழுந்திரிச்சு சமைக்க வேற செய்யணும். அக்கா வேற எழுப்பி விடணும். அப்போனா தான் சமையல் ஈஸியாக செய்ய முடியும். அக்கா, அக்கா, எழுந்துங்க அக்கா, விடிஞ்சிருச்சுக்கா. அக்கா, அக்கா, எங்க என்னங்க எந்திரிங்க, விடிஞ்சிருச்சு, வேலைக்கு போங்கங்க. விடிஞ்சிருச்சா? பா, தலை வேற ரொம்ப வலிக்குது. என்ன காவியா, இன்னைக்கு வேகமாவே எந்திரிச்சிட்ட போல? ஆமாங்க்கா, இன்னைக்கு நான் வேகமாவே எந்திரிச்சிட்டேன். அத்தை வேற பாருங்க தூங்கிட்டு இருக்காங்க. வாங்கக்கா போய் எழுப்புவோம், லேட் ஆயிடுச்சு. அத்தை, அத்தை எந்திரிங்க அத்தை, விடிஞ்சிருச்சு அத்தை. அத்தை எந்திரிங்க அத்தை. ஆகாஷ், அக்ஷயா எந்திரிங்கப்பா, விடிஞ்சிருச்சு, ஸ்கூலுக்கு கிளம்பணும்ல, எந்திரிங்க. ஆகாஷ், ஆகாஷ் எந்திரிடா.
ஐயோ என்னங்க சித்தி, ஸ்கூலுக்கு வேற போகணுமா? இந்த ஸ்கூலுக்கு போகணும்னு நினச்சாலே எரிச்சலாக வருது சித்தி. நான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேன் சித்தி. ஐயோ, அதுக்குள்ளேயும் விடிஞ்சிருச்சா?
ரோஷினி, தலை ரொம்ப வலிக்குதுமா, போய் டீ போட்டு எடுத்துட்டு வாம்மா, வேமா போம்மா. சரிங்க அத்தை, நான் போய் எடுத்துட்டு வரேன். எங்க எங்க எந்திரிங்க, சின்ன பிள்ளைங்களாம் எந்திரிச்சிச்சு, என்னங்க தூங்கிட்டு இருக்கீங்க?
நீ வேற ஏமா தூங்க விட மாட்ற? ஐயோ, சும்மாவே இருக்க மாட்ற வீட்டில் இருந்தாலேவும். சரி விடுங்க அத்தை, மாமா அன்னைக்கு ஒரு நாளாவது தூங்கட்டும். ஏன் அத்தை இப்படி பண்றீங்க?
அவர் வேலைக்கு போய் என்ன மாப்பிள்ளை பண்ண போறாரு? சும்மா வீட்டில் இருக்க தானே போறாரு, என்ன தோட்டத்துக்கு மட்டும் தான் போவார்.
ஏமா நீ வேற என்னை ஏதாவது சொல்லிட்டே இரு இப்படியேவும். ஆ, நான் தோட்டத்துக்கு போகிறது உனக்கு ஈஸியாக தெரியுதாக்கும்? நீ போய் வேலை செஞ்சு பாரு, அப்போ தெரியும்.
இந்தாங்க அத்தை, டீ எடுத்துக்கோங்க. டீ நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க அத்தை. அம்மா ரோஷினி, சட்டு புட்டுன்னு ஒரு டீ எவருக்கும் எடுத்துட்டு வாமா. மொதல் இவரை இங்கேருந்து தோட்டத்துக்கு அனுப்பி விடணுமா.
என்னை எங்கேயாவது வேலை பார்க்க அனுப்பி விடுறதே இல்லை, வீட்டில் வெட்டியாக இருக்க விட மாட்டீங்களே, நிம்மதியாக இருக்க முடியல.
இந்தாங்கப்பா, டீ எடுத்துக்கோங்க.
டீ நல்லா இருக்குமா ரோஷினி? நல்லா இருக்கு அண்ணி. உன்ன மாதிரி டீயும் நல்லா இருக்கு ரோஷினி.
சரி ஆகாஷ் அக்ஷயா, நீங்கள் ரெண்டு பேரும் போய் குளிச்சு கிளம்பிட்டு வாங்க, நான் டிஃபன் செஞ்சு வச்சு. ஐயோ ஸ்கூலுக்கு வேற போகணுமா ஆகாஷ்? கடுப்பு தான் ஆகாஷ் வருது.
புருஷன் தோட்டத்துக்கு வேலைக்கு போறேன், நீ என்ன அமைதியா நிக்கிற? ஏதாவது பாசமா ரெண்டு வார்த்தை பேசுறது, எதுவுமே பேசாம இருக்க.
ஆமாம், உனக்கும் எனக்கு இப்போ தான் முதல்ல கல்யாணம் ஆயிருக்கு. நீ முதல்ல வேலைக்கு போகிற, நான் பேசுறதுக்கு. ஆ சும்மா வேலைக்கு போயிட்டு போயா முத வேலைக்கு.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
ஐயோ வாசல் வேற இன்னும் தொளிக்கலை, கூட்டை வேற செய்யணும். சரி போவோம், போய் தண்ணி எடுத்து வைப்போம் முத. நல்ல வேளை தண்ணி இன்னைக்காவது நிறையா இருக்கே. சரி சரி வாசலை கூட்டுவோம். நல்ல வேளை கூட்டியாச்சு. இனி வாசல் தெளிக்க வேண்டியதான். நல்ல வேளை தெளிச்சு முடிச்சாச்சு. இனி வேலை முடிஞ்சு. சரி வா வீட்டுக்கு போகலாம். கிளவி இந்த மாடு எப்படிலாம் வேலை வாங்குவேன் பாரு. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இப்படி இவ்வளோ சாணியை போட்டு வச்சிருக்கு. ஐயோ முட்டியெல்லாம் வலிக்குது. இது ஒரு சாணி கூட்டி கூட்டி என் முதுகெலும்பே உடஞ்சிரும் போல. பா போய் உட்காரணும்ப்பா கொஞ்ச நேரம். பாடா நிம்மதியாக இருக்கு. பா அங்கே போய் அலைஞ்சிட்டு வந்தது கை காலெல்லாம் வலிக்குது, ரொம்ப களைப்பாக இருக்கு. சோப்பா.
நல்ல வேளை வீட்டில் திட்டு வாங்குறதுக்கு இங்கே தோட்டத்தில் வந்து வேலை பார்த்துட்டு போகலாம். இந்த தென்னங்கண்டை வேலை நட்டு வைக்கணும், முத குழிய தோண்டணும். ஏய் என்னமோ என்னமோ இருக்கு, அது என்னது? என்னமோ வித்தியாசமா தெரியுதே. இன்னும் கொஞ்சம் தோண்டி பார்க்கணும். ஏய் தங்க காசு, தங்க காசு எப்படி இதுக்குள்ள கிடக்குது? இன்னும் நல்லா கிளச்சி விட்டு பார்க்கணும். ஏய் தங்க காசு, இதை மட்டும் என் பொண்டாட்டி பார்த்தானா இப்பா இப்படி ஒரு புருஷன் கிடைச்சிட்டியான்னு நினைப்பா. ஏய் இன்னொரு தங்க காசு. நல்ல வேளை நான் யோகக்காரன் தான், அதனால தான் பாரு. ஏய் வெள்ளி காசும் கிடக்குது. இது என்ன இன்னைக்கு யார் மூஞ்சில? என் பொண்டாட்டி மூஞ்சில தான் முழிச்சேன். ஏய் இது என்னமோ பெரிய என்னமோ ஒன்று இருக்கு. ஏய் தங்க நகை, வைரம், வெள்ளி, இப்படி ஒன்று நான் பார்த்ததே இல்லையே. சூப்பரா இருக்கு. இனி எனக்கு ராஜ யோகம்தான் போல. என் பொண்டாட்டி என்னை அவ்வளோதான் தூக்கி சுத்திடுவா. இதை எடுத்துட்டு அவ மூஞ்சில கரிய பூச வேண்டியதான். என்னை இத்தனை நாளா திட்டினால அவளுக்கு இருக்கு. ஏய் நான் தோட்டத்துக்கு வேலைக்கு போனேன்ல, அங்க ரெண்டு தங்க காசும் ஒரு வெள்ளி காசு, அது கூட சேர்த்து ஒரு புதையலும் கிடைச்சிச்சு.
அப்படியா? எதுவும் குடிச்சிட்டு வந்தெல்லாம் வரலையா?
என்னம்மா என்னைய பார்த்து குடிக்கிற அது இதுன்னு சொல்ற? உண்மையதான் சொல்றேன், நீயே வந்து பாரு.
புதையல் கிடச்சிச்சா இல்லை நீ போய் திருடிட்டு வந்தியா? இதுனா உண்மையான தங்கம்மா? ஆமாம், இது உண்மையான தங்கம் தான். இது எப்படி கிடச்சிச்சு உனக்கு? ஆ, உண்மையை சொல்லு.
தென்னங்கண்டு ஊண்ட போனேன்ல, அதான் அங்கே தோட்டத்தில் கிடச்சிச்சு தோன்றப்ப. என்னைய போய் இப்படி சந்தேகப்படுற?
சரி விடு, வா நம்ம போய் சம்மந்திக்கிட்ட போய் சொல்லணும்.
பேசாம அந்த காசெல்லாம் வச்சுட்டு இந்த புதையலை மட்டும் போய் சம்மந்திக்கிட்ட கொடுத்துருவோம்.
அதெல்லாம் தப்புங்க, வாங்க அவன் எல்லாத்தையும் போய் கொடுத்துடுவோம் அவங்க கிட்ட.
சரி வாமா போகலாம், போய் மொதல் சம்மந்திக்கிட்ட போய் காட்டுவோம் வா, அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரி வாங்குங்க போகலாம், போய் சம்மந்திக்கிட்ட போய் கொடுப்போம். சம்மந்தி சம்மந்தி, அவர் தோட்டத்துக்கு வேலைக்கு போனார்ல, அங்கே ஒரு புதையல் அவர் கண்டுபிடிச்சிருக்கார் சம்மந்தி. அது கூட சேர்த்து தங்க காசெல்லாம் அவர் கிடச்சிருக்கு. ஆமா, என்னால் நம்பவே முடியல. ஆமா சம்மந்தி, உண்மையிலே இருக்காங்க, வச்சிருக்காரு. வாங்க சம்மந்தி போய் பார்ப்போம். சரி வாங்க போகலாம், போய் பார்ப்போம். ஐயோ உண்மையிலே வா? ஆமாங்க சம்மந்தி, உண்மையிலே இது தங்கம் தான் சம்மந்தி. எல்லாம் ஏதோ நமக்கு யோகம் அடிச்சிருக்கு, அதனால தான் சம்மந்தி நமக்கு இது கிடைச்சிருக்கு. சரி அவங்க வந்தோடனையும் இதை நம்ம அவங்ககிட்ட காட்டிடுவோம். சரி வாங்க சம்மந்தி போகலாம். அவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போயிருக்காங்க. அவங்க வந்தோடனே என்ன ஏதுன்னு விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு இது பண்ணணுமா, இல்லைன்னா போலீஸ் நம்மளை வாட்டுக்கு வந்து பிடிச்சிட்டு போயிடும். ஆமாங்க சம்மந்தி, அது.